வணக்கம், இது AATHIK KADAVUL YouTube channel. என்னங்க, உங்களுக்கு பணத்து மேலே ரொம்ப ஆசையா? பீரோவில் கத்த கத்தையாக பணத்தை வச்சு எண்ணி பார்க்கணும் அப்படின்னு தோணுதா? எப்போவுமே தான் மட்டுமே வசதியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குதா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க. அதாவதுங்க, கடவுள் எல்லா உயிர்களை போல தான் மனுஷனையும் ஒன்றுமே இல்லாமல் தான் படைச்சார். ஆனால் இந்த மனுஷன் தனக்குண்டான உணவை ஆரம்ப காலத்தில் தேடி தேடி உண்ண ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான், தன்னோட சுயநலத்துக்காக மற்ற மிருகங்களையும் வேட்டையாடி உண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பரிமாண வளர்ச்சியில் அவனுக்கு தேவையான அத்தனையும் அவன் சேகரிக்க ஆரம்பித்தான். சேகரித்து அவன் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அவனோட குடும்பத்தாருக்கும் அதை சேர்த்தி வைக்க ஆரம்பித்தான். இப்படி சேர்த்தி வைக்க ஆரம்பித்த மனுஷன் தனக்குத்தானே மனுஷன்னு பேர் வச்சுக்கிட்டான். அவனே சட்டத்திட்டங்கிற பேரில், நியாயங்கிற பேரில் சில வழிமுறைகளையும் வகுச்சிக்கிட்டான். ஆனால் தர்மத்தை மறந்துட்டான். இப்போ அந்த பணத்துக்காக எந்த பாதகத்தையும் எந்த பாவத்தையும் செய்ய அவன் தயாராகிட்டான். அந்த பணத்தினுடைய மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பணத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறதும் தெரியுமா? அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் வெறும் காகிதம்தான். அதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் தேவைக்கு மேலே நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற பணம் எப்பேற்பட்ட பணம் தெரியுங்களா? அதுக்கு ஒரு சின்ன கதையை நான் உதாரணமாக சொல்கிறேன். ஒரு தீயவன் ஒரு ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டை வச்சுருந்தான். இதை எப்படியாவது யாரையாவது ஏமாற்றி மாற்றிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணான். அப்போ தான் அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு, தான் மாமா ஒருத்தர் ஹோட்டலு கடை வச்சுருக்கிறது. சரி, மாமாட்ட போய் இந்த நோட்டை கொடுத்து சில்லறையாக மாற்றி நல்ல நோட்டாக வாங்கிடுவோன்னு சொல்லி ஹோட்டலு கடைக்கு போனான். மாமா பார்த்தாரு, வாங்க மாப்பிள்ள, என்ன இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டார். உடனே இவன், இல்லை மாமா, ஒரு ஐநூறுரூவாய்க்கு சில்லறை வேணும், சரி அதான் உங்களை பார்த்து வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டை கொடுத்தான். மாமாவும் கல்லாவை திறந்து பார்த்துட்டு, மாப்பிள்ள இன்னும் சரியாக வியாபாரம் ஆகலை, இனிமேல் தான் வியாபாரம் ஆகும், சில்லறை இல்லை மாப்பிள்ள, நீங்கள் வேறு பக்கம் எங்கேயாவது வாங்கிக்கிங்களேன்னு சொல்ல, உடனே அவன், ஒன்றும் அவசரம் இல்லை மாமா, நீங்கள் பொறுமையாக சில்லறை கொடுங்க, நான் சாயங்காலம் கூட வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ள நோட்டுக்கு எப்படியாவது மாமா சில்லறையை மாற்றி வச்சுட்டா போதுங்கிற நினப்பில் அவன் நான் பொறுமையாக வாங்கிக்கிறேன்னு அவசர அவசரமாக அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். உடனே அந்த ஹோட்டலுக்கு மளிகை சாமானம் சப்ளை பண்ணுறவர் வந்தார். வந்து, ஐயா இவ்வளோ கணக்கு இருக்குது, ஓனர் உங்ககிட்ட வாங்கிட்டு வர சொன்னாருன்னு சொல்ல, உடனே இவர் கல்லாவை திறந்து பார்க்குறாரு. ஹோட்டல் கடைக்காரு ஐநூறுரூவா தாள் மட்டும் இருக்குது. உடனே எடுத்தார். மாப்பிள்ளை சாயங்காலம் தானே வரேன்ட்டு இருக்கான், சரி அது வரைக்கும் இந்த நோட்டை இவருக்கு கொடுத்து வியாபாரம் ஆனதும் மாப்பிள்ளைக்கு கொடுத்துருவோன்னு சொல்லி அந்த கள்ள நோட்டை மளிகை கடைக்கார்கிட்ட கொடுத்துட்டாரு. அந்த மளிகை கடைக்காரு வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு கடைக்கு போகும்போது அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் வருது. அவருடைய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, உடனே போய் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் வந்ததும் உடனே அவசர அவசரமாக நேராக கடைக்கு கூட போகாமல் வீட்டுக்கு போய் தான் மனைவியை கூட்டிகிட்டு போய் ஒரு லேடி டாக்டர்கிட்ட காட்டுறாரு. அந்த அம்மா அந்த பெண்ணுக்கு உண்டான மருத்துவ வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட அந்த ஐநூறுரூவாய் ஃபீஸாக வாங்கிக்கிறாங்க. அந்த ஃபீஸை வாங்கின டாக்டர் என்ன பண்ணுறாங்க, கம்பவுண்டரை கூப்பிட்டு முதல்ல போய் அந்த டைலர் கடையில் நான் ஜாக்கெட் தைக்க கொடுத்துருந்தேன், அந்த ஜாக்கெட்டை வாங்கிட்டு இந்த ஐநூறுரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துரு, மீதி மேடம் அப்புறம் தரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிடுன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. உடனே இந்த கம்பவுண்டரும் நேராக போய் டைலர்கிட்ட போய் டாக்டர் அம்மா அவங்க தைக்க கொடுத்துருந்த ஜாக்கெட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க, மீதி பணத்தை அப்புறம் தராங்களாமா, இந்த ஐநூறுரூவாயை வச்சுக்கிறதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஜாக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டார். அந்த காசை வாங்கின டைலர் என்ன பண்ணார், நேரம் பார்த்தாரு. சரியாக மத்தியான டைமு, சரி நல்லா பசி எடுக்குது நம்ம சாப்பிட போகலான்னு சொல்லி அவர் மறுபடியும் அந்த ஹோட்டலுக்கே போகிறாரு. எங்கே முதல்ல எங்கே அந்த நோட்டு இருந்ததோ அதே ஹோட்டலுக்கு அவர் போகிறாரு. அங்கே போய் நல்லா வயிறார சாப்பிட்டு, ஆனால் என் கணக்கு எவ்வளோன்னு கேட்கும்போது அவர் கணக்கை சொல்கிறாரு. சரி என் கணக்கில் இந்த ஐநூறுரூவாயை வர வச்சுக்கிங்க, மீதியை பாக்கிலேயே வச்சுருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைலரு அந்த ஹோட்டல் கடையில் ஐநூறுரூவாயை கொடுத்துட்டு போயிட்டார். உடனே இவர் அந்த ஐநூறுரூவாயை வாங்கி கல்லால் போடும்போது கரெக்டாக மாப்பிள்ளை மறுபடியும் வரான். என்ன மாமா சில்லறை மாற்றி வச்சிட்டிங்களான்னு கேட்க, உடனே ஆட ஏன் மாப்பிள்ளை வியாபாரமே ஆகலை, சுற்றி சுற்றி ஐநூறுரூவாய்க்கு மட்டும்தான் வியாபாரம் ஆகிட்டு இருந்தது, இந்தாங்க நீங்கள் கொடுக்குற அந்த ஐநூறுரூவாயை நீங்களே வச்சுக்கிங்க, வேறு பக்கம் எங்கேயாவது சில்லறை வாங்கிக்கிங்க, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கையிலேயே அந்த ஐநூறுரூவாயை கொடுத்துட்டாரு. மாப்பிள்ளையும் ஐநூறுரூவா நோட்டை வாங்கி கொஞ்சம் தூரம் வந்து எதுவுமே பேசாமல் என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அந்த நோட்டை கிழிச்சி அங்கேருந்த சாக்கடையில் போட்டுட்டு கிளம்பிடுறாரு. அவ்வளோதாங்க இந்த பணத்தினுடைய மதிப்பு இதுதான். இந்த பணம் கள்ள நோட்டாக நல்ல நோட்டாங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் இந்த பணம் அங்கே ஹோட்டலு கடைக்கார் கைக்கு போனதுக்கப்புறம் மளிகை கடைக்காரு, மளிகை கடைக்கார் கையிலேருந்து டாக்டரு, டாக்டர்கிட்டருந்து ட்ரெய்லரு, டெய்லர்கிட்டருந்து மறுபடியும் ஹோட்டலு, ஹோட்டல்லேருந்து மாப்பிள்ளை கைக்கு போயிடுச்சு. ஸோ இந்த பேப்பர் வெளியே இருந்ததுனால இத்தனை பேர்த்தினுடைய பிரச்சனைகளை தீர்த்துட்டு போயிருக்கு. ஆனால் இதை பீருவாக்குள்ளே வச்சு பூட்டி வச்சுருந்தோன்னு வச்சுங்களேன், என்ன நடந்திருக்கும்? அது அங்கேயே தான் இருந்திருக்கும். அதனால தான் சொல்கிறோம், தேவைக்கு பணத்தை வச்சுக்கிங்க, தேவைக்கு மேலே வச்சிக்காதீங்க. பணம் பரவலாக்கப்பட்டால் தான் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த உலகத்தை கடவுள் நமக்காக மட்டும் படைக்கலை, எல்லா ஜீவராசிகளுக்காகவும் படைச்சிருக்கிறாரு. எல்லா உயிர்களை போலவும் மனுஷனும் ஒரு பிராணி தான். அதுவும் கூட சைவ பிராணி. என்னடா சைவ பிராணின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உண்மையிலேயே மனுஷன் சைவ பிராணி தான். ஆமாங்க, நக்கி சாப்பிட்றதும் கொத்தி சாப்பிட்றதும் மட்டும்தாங்க அசைவம். உறிஞ்சி தண்ணி குடிக்கிற எல்லா மிருகமுமே சைவந்தான். மனிதனும் தண்ணியை உறிஞ்சி குடிக்கிற பழக்கம் உள்ளவன் தான். இறைவனோட படைப்பில் மனிதன் சைவமாக தான் படைக்கப்பட்டான். ஆனால் அவனுடைய தேவைகளுக்காகவும் ஆசைகளுக்காகவும் வேட்டையாட ஆரம்பித்து அசைவத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த அசைவத்தை சாப்பிட்டதுனாலே என்னவோ தெரில, இன்றைக்கி மனிதன் மனிதத்தை மறந்து என்னென்னமோ செய்ய ஆரம்பிச்சிட்டான். கொரோனாங்கிற ஒன்று வந்தப்போ நம்ம எல்லாருமே எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக ஒரு எண்ணம் தோணுனது என்னென்னா, காசு பணம் முக்கியம் இல்லை, நாலு பேர்த்துக்கு நல்லது செய்கிறது மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறத எல்லோருமே ஒரு கணம் உணர்ந்தோம். அந்த ரெண்டு மூணு மாதம் நம்ம வீட்டுக்குள்ளே அடைஞ்சி கிடக்கும்போது எல்லாருமே நம்ம நல்லவங்க, இனிமே வந்து எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது, எந்த தப்பையும் செய்யக்கூடாது, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, காசு பணத்து மேலே ஆசைப்படக்கூடாது, சொத்து சுகம் இவ்வளவு தேவையில்லை, இதை வச்சு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த ஆக்சிஜன் காற்றுக்கே போராட்டத்தோடு வாழ்ந்திருந்த அந்த சமயத்தில் நம்ம எல்லாருக்குமே அப்படி ஒரு எண்ணம் தோன்றுனுச்சு. ஆனால் மறுபடியும் பழைய மாதிரி சகஜமான வாழ்க்கை நிலைக்கு வந்ததுக்கப்புறம் மீண்டும் போட்டி, பொறாமை, கோபம், வஞ்சம், சூது அப்படின்னு பழைய ட்ரெண்டுக்கே போயிட்டோம். ஆகவே வேணாங்க, கொஞ்சமாவது மனிதத்தோடு வாழ்வோம், மனித நேயத்தோடு வாழ்வோம், மற்றவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வோம், முடியலைன்னா அமைதியாக இருந்துட்டு போவோம். நன்றி, வணக்கம்.